வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. நான் வீடு கட்டணும்னு ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. பொருளாதாரம் தேவையான பொருளாதாரம் இருக்குது, இருந்தாலும் எனக்கு வீடு சரியான வீடு அமைய மாட்டேங்குது. ஒன்று கட்டின வீடாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை நான் வந்து லேண்ட் வாங்கி வீடு கட்டணுன்ட்டு இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு சரியான வீடு அமைய மாட்டேங்குது. நான் வீடெல்லாம் பார்த்துட்டேங்க, இடம்லாம் பார்த்துட்டேன், வாங்குறதுக்கு லோன் அப்ளை பண்ணியிருக்கேன், இன்னும் லோன் எனக்கு முழுமையாக கிடைக்கல. எனக்கு வீடு கட்டணும்னு ரொம்ப வருஷமாக ஆசையாக இருக்குது, ஆனால் வீடு கட்டுறதுக்கான வாய்ப்புகள் எனக்கு கிடைக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி யாராக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் ஒரு லேண்டு வாங்கணும், சொத்து வாங்கணும், வீடு கட்டணும் அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் என்ன பண்ணணும் தெரியுங்களா? சென்னைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிறுவாபுரி முருகன் கோயில் போயிட்டு வாங்க. எத்தனை நாள் போகணும்? ஒன்பது வாரம் போயிட்டு வரணும். என்றைக்கு போயிட்டு வரணும்? செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு போயிட்டு வாங்க. செவ்வாய்க்கிழமை எந்த நேரம் போகணும்? செவ்வாய் ஹோரையில் போயிட்டு வாங்க. செவ்வாய் ஹோரை எப்போ வருது? காலையில் ஆறுலேருந்து ஏழு மணி வரையிலும் செவ்வாய் ஹோரை, மத்தியானம் ஒன்றுலேருந்து ரெண்டு மணி வரையிலும் செவ்வாய் ஹோரை, இரவு எட்டுலேருந்து ஒன்பது மணி வரையிலும் செவ்வாய் ஹோரை. இந்த செவ்வாய் ஹோரை நேரத்தில் நீங்கள் கோயிலுக்குள்ளே இருக்கணும். சரி, காலையில் போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க, மத்தியானம் போகலாமா? மத்தியானம் கோயில் மூடி இருக்கும், அப்போ நைட் போகலாமா? நைட் போகலாம். காலையில் போகிறது ரொம்ப சிறந்தது. இப்போ நீங்கள் வந்து வேறு ஒரு ஊர்லேருந்து வரணும் அப்படின்னாலும் வாங்க, ஒரு நாள் வந்து தங்கிடுங்க. தங்கிட்டு அடுத்த நாள் காலையில் ஒரு அஞ்சு மணி அஞ்சரை மணிக்கெல்லாம் கோயிலுக்குள்ளே போயிடுங்க. சரி, ஃபஸ்ட்டு வாரம் போகும்போது என்ன பண்ணணும்? ஒரு முழு செங்கல் எடுத்துகிட்டு வந்துடுங்க. எங்கேயுமே உடையாமல் முழுமையாக இருக்கக்கூடிய, கிராக் கூட இருக்கக்கூடாது, முழுமையாக இருக்கக்கூடிய செங்கல் எடுத்துகிட்டு வந்துட்டு கோயிலில் போய்ட்டு சாமிக்கிட்ட, அந்த அர்ச்சகர் இருக்கார் பாருங்க, அவர்கிட்ட கொடுங்க. இதை வந்து நான் வீடு கட்டுறதுக்காக எனக்கு சாமிக்கிட்ட வச்சு கொடுங்கன்னு கேளுங்க. நிறைய பேர் செய்வாங்க, வச்சு கொடுப்பாங்க. சில நேரங்களில் ரொம்ப கூட்டமாக இருந்தால் அது அப்போதே கஷ்டம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நேரங்கள் இருந்தால் அதை வச்சு கொடுத்தனா ரொம்ப சிறப்பு. சப்போஸ் அப்படி வச்சு கொடுக்கல அப்படின்னா நீங்கள் அந்த செங்கல் எடுத்துகிட்டு வந்து கோயிலில் ஏதாவது ஒரு பக்கமாக வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், மஞ்சள் குங்குமம்லாம் மஞ்சள் தடவிட்டு குங்குமம் அதை வச்சு விட்டுட்டு முருகராகவே நினச்சி, அதாவது முருகர்கிட்ட ப்ரே பண்ணுங்கப்பா, முருகா நீங்கள் எனக்கு இந்த வீடு கட்டுறதுக்கு முதல் செங்கல் கொடுத்துருக்கீங்க, இதை வச்சு நான் வீடு கட்ட சிறப்பாக கட்டணும், அதுக்காக எனக்கு எல்லாருமே செய்யுங்கன்னு சொல்லி அவங்கக்கிட்ட முருகர்கிட்ட மனசார ப்ரே பண்ணிக்கிட்டு அந்த செங்கல் நீங்கள் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துடுங்க. வீட்டுக்கு வந்து உங்கள் பூஜை ரூமில் சாமி அறையில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தினமும் விளக்கேற்றுவோம் பாருங்கள், விளக்கேற்றி தூபம் காமிக்கிறது, ஊதுபத்தி காமிக்கிறதெல்லாம் காமிக்கிறோம் பாருங்கள். அதே மாதிரி அந்த செங்கலுக்கும் தினமும் செஞ்சுக்கிட்டே வாங்க. ஒன்பது வாரம் தொடர்ந்து நீங்கள் புது புது செங்கல் வேணாம், ஃபஸ்ட்டு டைம் மட்டும் செங்கல் கொண்டு போய் வாங்கிட்டு வச்சுக்கோங்க. மற்றபடி ஒன்பது வாரம் போயிட்டு வாங்க. அதுக்கப்புறமா ஒவ்வொரு வாரமும் உங்களால் என்ன முடியுமோ அங்கே பிரசாதம் கொடுங்க. அதாவது பிரசாதம்னா ஒரு சக்கரை பொங்கல், ஒரு நாள் பாயாசம், ஒரு நாள் கேசரி, இந்த மாதிரி ஒவ்வொரு வாரமும் நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருங்க. அங்கே வர மக்களுக்கு செய்ய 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 நிச்சயமாக மேக்சிமம் ஒன்பது வாரத்துக்குள்ளேயே ஆர் ஒன்பதாவது வாரத்தில் உங்களுக்கு வீடு கட்டுறதுக்கான அமைப்புகள், வீடு கட்டுறதுக்கான சூழ்நிலைகள் உருவாகிவிடும். நீங்கள் லோன் அப்ளை பண்ணிக்கிங்க, அப்ரூவல் ஆகணும், லோன் அப்ரூவ் ஆகி வந்துடும். உங்களுக்கு லேண்டு தேடிட்டு இருக்கேன் கிடைக்கலாம், லேண்டு கிடச்சிரும். நான் ஃப்ளாட் தேடிட்டு இருக்கேன்னா ஃப்ளாட்டு கிடச்சிரும். உங்களுக்கு தேவையான விஷயங்கள் கிடச்சிரும். நீங்கள் அடுத்தது கேட்கலாம், நான் ஃப்ளாட்டு தாங்க வாங்குறேன், இல்லை கட்டம் வீடு வாங்குறேங்க, இப்போ இந்த செங்கல் என்ன பண்ணுறதுன்னு கேட்டால், அந்த செங்கலை நீங்கள் ஃப்ளாட்டாக இருந்தாலும் அந்த வீட்டுக்குள்ளேயே நீங்கள் வச்சுக்கோங்க, பத்திரமா எங்கேயாவது வச்சுருங்க. இதே இண்டிவிஜுவல் ஹவுஸாக இருந்தால் அந்த மண் எடுத்து மண் கொஞ்சம் தோண்டி அதை புதைச்சி வச்சுருங்க. அதாவது அந்த அந்த செங்கல் உங்கள் கூடவே இருக்கட்டும்.
சரிங்களா? இப்போ ஃப்ளாட் சிஸ்டமாக இருந்தாலும் சரி, இப்போ நீங்கள் வீடு கட்டுறதாக இருந்தால் என்ன தெரியுமா பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு பூமி பூஜை போடுவாங்க பாருங்கள். ப இந்த அதாவது லேண்டில் வந்து தோண்டி பூமி பூஜை போடுவோம் பாருங்கள். இந்த செங்கலை மொதல் செங்கலை கொண்டு போய் பூமி பூஜையில் பூஜையில் கொண்டு போய் வைங்க. வச்சு நீங்கள் அதை வீடு கட்ட ஆரம்பிங்க. நிச்சயமாக உங்களுக்கு அதிர்ஷ்டமான அருமையான வீடாக மாறிவிடும். முழு நம்பிக்கையோடு இதை செய்யுங்க, நிச்சயமாக உங்களுக்கு வீடு கிடைக்கும். நம்ம யோசிப்போம், என்னங்க இவ்வளோ சிம்பிள் டெக்னிக்கை சொல்லி கொடுத்துட்டீங்க, இதை செஞ்சாலே வீடு கிடச்சிருமா அப்படின்னு கேட்டால், உண்மையாகவே முழு நம்பிக்கையோட மனம் உருகி முருகர்கிட்ட ப்ரே பண்ணுங்கள். அது சிறுவாபுரி சிறுவாபுரி கோயில் போயிட்டு வாங்க, ஒன்பதாயிரம் தொடர்ந்து போயிட்டு வாங்க. உங்களுக்கு தேவையான வீடு ஒரு அழகான அமைதியான வீடு, ரொம்ப சிறப்பான வீடு உங்களுக்கு அமையும். வாழ்க வளமுடன்.